Hi all, welcome to Vijayamala Chakravarthy channel. இன்றைக்கு உண்டான லஞ்ச் மெனு என்ன அப்படின்றத கிச்சனுக்குள்ளே போய் பார்க்கலாம். கபசுரம் கொதிச்சுன்னு இருக்கு. ரெடியானது கையோடு நம்ம சமைக்க வேண்டியதான்.
ஹாய் ஆல், உங்க எல்லாருக்கும் வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா தயவு செய்து லைக் பண்ணிட்டு பாருங்க. ஃபர்ஸ்டே இதை சொல்றேன், மறந்து மறந்து போறது. சில நேரத்துல வீடியோவை எடுத்துட்டு முடிச்சதுக்கு அப்புறமா கடைசியா அதை மட்டும் தனியா கிளிப்பிங்ல எடுத்து அட்டாச் பண்ணி எடிட்டிங்ல பண்ண வேண்டியதா இருக்கு. அதுக்கப்புறமா இன்னைக்கு உண்டான தளிகை அப்படின்னு பார்த்தாக்கா எனக்குன்னு ஏதோ பிளான் பண்ணி ஏதோ எடுத்து வச்சிருக்கேன். ஸ்பெசிஃபிக்கா இன்னைக்கு ஒரு ஐடியா இல்லை. காலையிலேருந்து ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ்ஃபுல்லா இருக்கு டே. ஸோ அதனால ஏதோ ஒரு சாமான்கள்லாம் எடுத்து வச்சிருக்கேன். காய் என்னென்ன எடுத்து வச்சிருக்கேன்றதை காமிக்கிறேன் உங்ககிட்ட. இன்னைக்கு அது போற போக்குல போய் ஒரு தண்ணி தளிகையை ஃபினிஷ் பண்ணலாம். நேத்தி கடார் நார்த்தங்காய் ஊறுகாய் போட்டிருந்தேன். அதை வந்து ஷார்ட்ஸ்ல போட்டிருக்கேன். யாருக்காவது வீடியோ பா பார்க்கணும்னு தெரி தோணித்துனாக்கா என்னோட வீடியோ ஷார்ட்ஸ்ல போட்டிருக்கிறத போய் பாருங்க. டெஃபினட்டா very tasty and very yummy Kadar நார்த்தங்காய் ஊறுகாய். இப்போ வந்து கேரளா ஷாப்ஸ்லாம் இந்த ஓணம் வந்த டைம்ல ஈஸியாக கிடைக்கிறது. வேணும்னா வாங்கி போட்டுக்கலாம். வெறும் உப்பு கூட சில பேர் போட்டு வைப்பா. நான் உப்போட காரம் எல்லாம் போட்டு ஊறுகாய் பண்ணியிருக்கேன். ஸோ ரொம்ப டைம் வேஸ்ட் பண்ணாம நம்ம கிச்சனுக்குள்ள போய் பார்க்கலாம் என்ன சமைக்க போறோம் அப்படின்றத வாங்க.
இன்றைக்குண்டான தளிகையில் இதெல்லாம் தான் இருக்க போகிறது. வெண்டைக்காய், தக்காளி, தேங்காய். தேங்காய் எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்களேன். எங்கள் அண்ணா பொண்ணாத்து கல்யாணத்தில் கொடுத்த தேங்காய் ஒரு ஒரு தேங்காயும் ஒரு ஆளோட மண்டை சைஸில் இருக்குது. முழு நெல்லிக்காயை வந்து மைக்ரோவேவ் அவனில் கொஞ்சம் ஸ்ட்ரீம் குக் பண்ணி எடுத்துட்டுருக்கேன். ஸோ என்னென்ன ஐட்டம் பண்ண போகிறேன்றதை இனிமே தான் நானே யோசித்து பண்ண போகிறேன். போக போக தான் கா இந்த காயெல்லாம் உருமாறுறது நீங்களே பார்க்கலாம். ஸோ நீங்களும் அதில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு சாதத்தை வச்சிடலாம். முதல்லலாம் நான் கடைசியாக சாதத்தை வச்சு ஆஃப் பண்ணுவேன். சில நேரத்தில் எங்கள் அப்பாவுக்கு பசி வந்துடுறது. அதனால் சாதத்தை வச்சிட்டோம் அப்படின்னாக்கா எப்போ கேட்டாலும் நடுவில் ஒரு சாப்பாடை போட்டு விட்டுறலாம். அதுக்கு தான். ஸோ இது ஒரு ரெண்டு சவுண்டு வந்தோன்னா அடுப்பு ஃப்ரீ ஆகிடும். நம்ம கெடுகெடுன்னு தளிகை பண்ணிடலாம். ஸோ நெல்லிக்காயில் உள்ள சீட்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு அழகாக ஒரு ஒரு கோ போர்ஷனாக அதை உதுத்து எடுத்துட்டாச்சு. அதுக்கப்புறமா மீடியம் சைஸு தக்காளி ஒரு மூணு வந்து பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துட்டுருக்கேன். வானொலியை போட்டுருக்கேன். ஸோ இதை வந்து ஒரு தொக்கு மாதிரி, ஒரு டேங்கி தொக்கு மாதிரி பண்ணலாம் அப்படின்ட்டு எனக்கு காத்தாலேருந்து ஏதோ ஒரு மாதிரி அப்படி இருக்குது, ஏதோ சாப்பிடணும் போல் ஒரு ஃபீலிங். ஸோ அதனால தான் இன்றைக்கி இப்படி ஒன்று பண்ணலாம் அப்படின்ட்டு. வானொலி லேசாக சுட ஆரம்பிச்சிருக்கு. இப்போ நான் வந்து ஒரு டீஸ்பூன் வெந்தயம் போட்டிருக்கேன். சின்ன டீஸ்பூனால் ஒரு டீஸ்பூன் போட்டிருக்கேன். அதுக்கப்புறமா மஞ்சள் பொடி. இது நல்லா வறுத்து அதுக்கப்புறமா இதை நல்லா நுணுக்கியோ இல்லை மிக்சியில் பொடி பண்ணியோ இதை எடுத்துக்கலாம். வெந்தயம் பொரிய ஆரம்பித்து எடுத்து பா நல்ல வாசனை. இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு இதில் போட்டு குத்தி எடுத்துக்கலாம். பா நல்ல வாசனை. இடிக்க இடிக்க மிக்சியில் அடிக்கிறதுக்கும் இதுலேயும் வித்தியாசம் நல்லாயிருக்கும், டிஃப்ரென்ஸ். நல்லா ஓரளவுக்கு நைஸாக எடுத்து நம்ம இப்போ வாணலியை அதே வாணலியை வச்சுட்டுருக்கோம். இதில் நல்லெண்ணெய் குத்திக்கலாம். இது தொக்கு, ஸோ அதனால் கொஞ்சம் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் எண்ணெய் குத்திக்கலாம். நல்லெண்ணெய் குத்திண்டா ரொம்ப நல்லாயிருக்கும். வாணலி நல்லா சுட்டதுனால எண்ணெய் சட்டுன்னு காய ஆரம்பிக்கிறது. ஒரு டீஸ்பூன் கடுகு, கொஞ்சமாக வாசனைக்கு பொரியறதுக்கு எண்ணெயில் பொரியறதுக்கு வெந்தயம். இது பொரிஞ்ச கடையோட கருவேப்பிலை பெருங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். கடுகு பொரியிற சத்தம் கேட்க ஆரம்பிச்சுடுத்து. கருவேப்பிலை கொஞ்சம் பெருங்காயம் தாராளமாக போட்டால் நல்லாயிருக்கும் இதுக்கு. இதை நீங்கள் வந்து ஒரு ஒரு வாரம் கூட ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்லாம். தோசைக்கெலாம் நல்லாயிருக்கும், சாதத்தில் பிசைஞ்சிக்கலாம், இட்லிக்கு நல்லாயிருக்கும். சப்போஸ் நீங்கள் ட்ராவலுக்கு போகிறீங்கன்னா கையில் போட்டு எடுத்துன்னு போகலாம். நெல்லிக்காயை ஆட் பண்ணிடுறேன். இப்போ இந்த தக்காளியை ஆட் பண்ணிடலாம். தக்காளி வந்து நல்லா சுருள வதங்கி நல்லா வந்து என்ன சொல்கிறது, அது ரொம்ப சாஃப்டாக டெண்டராக ஆகணும். அது வரைக்கும் வதக்கணும். நம்ம இதுக்குண்டான உப்பை போட்டுடலாம். ஸோ that சீக்கிரமாக வதங்கும் காய். கொஞ்சமாக உப்பு போட்டிருக்கேன். இன்னொரு நல்ல ஒரு ஹாஃப் குக் ஆனோடனே ஒரு இன்னொரு அரை அரை டீஸ்பூன் உப் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். ஒரு கொஞ்சம் வேக ஆரம்பிச்சிருக்கு. That is தக்காளியெல்லாம் நல்லா வதங்க ஆரம்பிச்சிருக்கு. நம்ம இப்போ வந்து காரப்பொடி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் காரப்பொடி போட்டிருக்கேன். ஒரு வேளை காரம் ஜாஸ்தியாக இருக்கிற பொடியாக இருந்தால் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. காரம் கம்மியாக இருந்தால் ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க.
இது ப்ரொமோஷன் இல்லை.
இது உப்பு காரம்லாம் கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் தொக்கு வந்து வச்சு சாப்பிட்றச்ச நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இடித்து வச்ச வெந்தயம், மஞ்சள் பொடி ஆட் பண்ணிடலாம். சி இந்த கல்லெல்லாம் வந்து நான் மல்லேஸ்வரத்தில் கிரண் ஸ்டோர்னு ஒன்று இருக்குது, அதில் தான் அந்த இடிக்கிற கல்லெல்லாம் வாங்குகிறேன். சரி, நான் பொதுவாகவே எந்த சாமான் யூஸ் பண்ணாலுமே அப் ஒரு அப்ராக்சிமேட் ப்ரைஸோடு உங்களுக்கு நான் மென்ஷன் பண்ணுறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கப்புறமா இதில் வந்து கமெண்ட்ஸில் கேட்டால் கூட நான் ரிப்ளை பண்ணுறேன். அதனால் வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தேன்னா உங்களுக்கு கொஷின் கேட்கணுன்றதுக்கே இல்லை. நான் வீ வீடியோலேயே வந்து விஷயத்தை சொல்லிவிடுவேன். இது மல்லேஸ்வரம் கிரண் ஸ்டோர் பார்த்தீங்கன்னா அதுலேயே டூ ஹண்ட்ரட் ருபீஸ்ன்னு போட்டிருக்கு. இது வாங்கி நாலஞ்சு வருஷம் ஆச்சு, அந்த ம ப்ரைஸ் மட்டும் போக மாட்டேங்கிறது. நாங்கள் மல்லேஸ்வரத்தில் கிரண் ஸ்டோரில் மெஜாரிட்டி ஆஃப் the சாமான்கள் நான் வாங்குவேன். பித்தளை, வெண்கலம், பாத்திரம், இந்த மாதிரி சாமான்கள், பிளாஸ்டிக் ஐட்டம் இதெல்லாமே ஓரளவுக்கு ரீசனபிள் ப்ரைஸில் இருக்கும். செகண்ட் டெம்பிள் ஸ்ட்ரீட்டில் இருக்குது மல்லேஸ்வரத்தில். இது இனிமேல் அடுப்பை சின்னதாக வச்சுட்டு அந்த எண்ணெய் அதுலேருந்து பிரிஞ்சு வர வரைக்கும் இதை வதக்கினா போதும். உப்பு போட்டுண்டாச்சு, காரப்பொடி, மஞ்சள், வெந்தயத்தை வறுத்து பொடி பண்ணி போட்டாச்சு, கா நெல்லிக்காய் போட்டாச்சு, தக்காளி போட்டாச்சு, கருவேப்பிலை போட்டாச்சு, பெருங்காயம் போட்டாச்சு, அவ்வளோதான். இது நல்லா இன்னும் கொஞ்சம் அந்த ஜலம்லாம் வற்றி எண்ணெய் வர பிரிஞ்சு வந்துருத்துனாக்கா நமக்கு அந்த நெல்லிக்காய் தொக்கு ரெடி ஆகிடும். தொக்கு பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக சுருண்டு வந்துட்டுருக்கு. செமையாக இருக்குது, நல்ல வாசனையாக இருக்குது. நிஜமாகவே நாக்கில் ஜலம் ஊறுறது அந்த மாதிரி டெம்டிங்காக இருக்குது. தொக்கு பார்த்தேன்னாக்கா நல்லா ஓரளவுக்கு இதில் உள்ள ஜலம்லாம் போயிடுது கம்ப்ளீட்டாக. இதில் உள்ள எண்ணெயெல்லாம் கூட மேலே ஷைனிங்காக தெரிய ஆரம்பிச்சுடுத்து. ரொம்ப ஒரு பதினஞ்சு நாள் வச்சுக்கணும். நிறையா பண்ணியிருக்கேன்னா இன்னும் கூட வதங்க விடலாம். இது அளவு கம்மி தான் இருக்குது, ரெண்டு நாளில் இது சரியாயிடும். ராத்திரி தோசை பண்ணால் அது இன்றைக்கே கூட சரியாக போயிடும். ஸோ அதனால் எனக்கு இந்த அளவுக்கு வதங்கினா போதும். சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்ற கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்குது. நான் இப்போ வந்து இந்த நெல்லிக்காய் தொக்கை வந்து ஆஃப் பண்ணிவிடுறேன். செம்ம வாசனையாக, எம்மியாக, டெம்டிங்காக இருக்குது. இதில் ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். சப்போஸ் நீங்கள் வந்து நாட்டு தக்காளி யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் புளிப்பு ஜாஸ்தி தெரிஞ்சால் கொஞ்சமாக வெல்லம் போட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து பெங்களூர் தக்காளி தான் போட்டேன். அதில் வந்து அவ்வளோவா புளிப்பு இருக்காது. ஸோ அதனால் நான் அதை வந்து வெல்லம் போடலை. உங்களுக்கு தேவைப்பட்டால் கொஞ்சமாக வெல்லம் போட்டுக்கலாம். வெண்டைக்காயை கட் பண்ணி எடுத்துக்கலாம். சி மல்லேஸ்வரத்தில் இந்த மாதிரி பேக் பேக்காக கட்டி வச்சுட்றா. ஸோ ஒரு எந்த பேக் எடுத்தாலும் ஐம்பது ரூபா தான். எந்த காய் ஒரு பேக்கில் இருக்கிறது ஐம்பது ரூபான்னு கணக்கு. சம்டைம்ஸ் இது லாபம், சம்டைம் இது நஷ்டம். ஸோ அது வந்து க கிலோ வந்து முப்பத்தஞ்சு ரூபா தான் விற்கிறதுன்னு வச்சுக்கோங்க. இது ஐம்பது ரூபா கொடுத்து வாங்கிச்சா கண்டிப்பாக இது மோர் தென் கிலோ இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ அந்த மாதிரி நேரத்தில் அது நஷ்டம். சம்டைம்ஸ் என்ன பண்ணிடுறாங்க, உள்ளுக்குள்ளே அதை பாருங்க, இது கொஞ்சம் முத்தலாக இருக்குது காய். ஸோ இந்த மாதிரி ஒன்று ரெண்டு சொருகிடுவா உள்ளே.
நமக்கும் அவசரத்தில் வண்டியில் கொடுங்க கொடுங்கன்னு சொல்லி இப்படி வாங்கிட்டு வரதுக்கு கன்வீனியன்ட்டு. சம்டைம்ஸ் இதுதான், ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை, வாச்சாம் புழைச்சான் தான் இது. வெண்டைக்காயை வந்து இந்த மாதிரி பாதியாக கட் பண்ணி எடுத்துட்டுருக்கேன். அதுக்கப்புறமா ஒரு த்ரீ டீஸ்பூன் கும்பாச்சியாக கடல மாவு, அப்புறமா ஒரு டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் தான் போட்டிருக்கேன்.
அந்த டாங் நான் எடுத்து யூஸ் பண்ணுறேன் இல்லையா, அது வந்து நான் ஐக்கியாவில் வாங்கினேன்.
அரிசி மாவு போடலை. கரகரப்பு கொஞ்சம் ஜாஸ்தி வேணும்னா கார்ன்ஃப்ளவர் மாவு தான் நல்லா இருக்குது.
அந்த க்ரீன் பார்ட்டு வந்து சிலிக்கானில் செய்யப்பட்டது, பிளாஸ்டிக் இல்லை.
காரப்பொடி, உப்பு, மஞ்சப்பொடி, கொஞ்சமாக பெருங்காயம், இது எல்லாத்தையுமே நல்லா பெரட்டி விட்டுட்டு ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் வெண்டைக்காயில் உள்ள ஜலமே போகும்.
ஸோ ஹாட் எண்ணெயில் போட்டால் கூட அது மெல்ட் ஆகாது.
ஸோ that அப்படியே பெரட்டிகிட்டே இருந்தால் நல்லா மாவெல்லாம் பைண்டிங்காக ஒட்டிக்கும் அதில். அதுக்கப்புறமா ஷாலோ ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ஐட்டத்தை வந்து என்னோடய அண்ணா பொண்ணு ரிசப்ஷனில் நைட்டு போட்டிருந்தா, ரொம்ப டேஸ்டியாக இருந்தது, நல்லா கிறிஸ்பியாக இருந்தது. அவள் டீப் ஃப்ரை பண்ணியிருக்கான்னு நினைக்கிறேன். நான் வந்து ஜஸ்ட் கொஞ்சம் எண்ணெய் குத்தி ஷாலோ ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன். பாத்திரத்தை சேஞ்ச் பண்ணிட்டேன், நல்லா பெரட்டின்ட்டேன் பா மாவில். அதுக்கப்புறமா ஷாலோ ஃப்ரை பண்ணுறதுக்கு எண்ணெய் குத்திருக்கேன், கொஞ்சம் தான் குத்திருக்கேன். அந்த பாத்திரத்தில் அது அப்படியே ஸ்ப்ரெட்டாக இருக்குது. ஸோ எண்ணெய் சுட்ட உடனே கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நம்ம ஷாலோ ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். எண்ணெய் லேசாக சுட ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இந்த ஸ்ப்ளிட் பண்ணி போடுறதோட பர்பஸே உள்ளெல்லாம் மசாலா இறங்கி நல்லாவே பொரியணும் அப்படின்ட்டு. இது நல்லா ஒரு சைடு பொரியட்டும், அப்புறமா பெரட்டி போட்டு அதை எடுத்துடலாம். அடுத்த ஈடை போட்டுருக்கேன் பாருங்க. இந்த மாதிரி நல்லா கரக்கரான்னு பொரித்து எடுத்துக்கலாம். ஸோ மொத்தத்தையுமே பொரிச்சிட்டு கடைசியாக உங்களுக்கு இந்த வெண்டைக்காய் ஃப்ரையை காமிக்கிறேன். எக்ஸாஸ்ட் போட்டுக்க வேண்டியிருக்கு, புகை வருது பார்த்தீங்களா. ஸோ வீடியோ எடுக்கிறச்ச எக்ஸாஸ்ட் போட முடியாது. ஸோ நான் கடைசியாக காமிக்கிறேன். ஆல்மோஸ்ட் ஒரு டூ ஹண்ட்ரட் எம்எல் ஜ இளநீ கிடச்சிருக்கும். தேங்காவும் பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குது. இப்போ நம்ம அடுத்தாப்பில் தேங்காய் தொகையலுக்கு தேங்காய் கட் பண்ணி எடுத்துட்டாச்சு. உளுத்தம்பருப்பு, புளி, வத்த மிளகா, உப்பு, பெருங்காயம். தேங்காய் தொகையல் நிறையா தடவை காமிச்சிட்டேன். ஸ்ட்ரைட்டாகவே இந்த சாமான்களை வறுத்து இதோட அரைச்சி உப்பு போட்டு பெருங்காயத்தையும் வறுத்துன்ட்டு இதோட அரைச்சி காமிக்கிறேன் கடைசியாக. ஸோ தேங்காய் தொகையிலையுமே அரைச்சி எடுத்துட்டாச்சு.
இப்போ தேங்காய் தொகையல் ரெடி. கடார் நார்த்தங்காய் ஊறுகாய் ஒரு மூணு நாள் ப்ராசஸில் நேற்றுக்கு போட்டு முடித்தேன். இது ஆல்ரெடி நான் ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன். உங்கள் யாருக்காவது வேணும்னா ஷார்ட்ஸில் போய் பார்த்துக்கோங்க. இது எங்கள் அம்மாவோட சிக்னேச்சர் டிஷ். எங்கள் அம்மா போட்டால் அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். ஸோ மலையாள கடையில் அந்த ஓணம் போது கடார் நார்த்தங்காய் கிடச்சிது. ஸோ அதை வச்சு ஊறுகாய் போட்டிருக்கேன். எங்கள் அப்பா இந்த ஊறுகாய்க்கோசரம் வெயிட்டிங், சாப்பிடவே கூடாது ஊறுகாய். இன்றைக்கு உண்டான தளிகை ரெடியாக எடுத்து பார்த்தேன் அப்படின்னாக்கா நெல்லிக்காய் தொக்கு பண்ணியிருக்கேன், சுட சுட சாதம், வெண்டைக்காயை வந்து ஃப்ரை பண்ணியிருக்கேன், that is shallow fry. அதுக்கப்புறமா தேங்காய் தொகையல் அரைச்சிருக்கேன். காத்தால் எங்கள் ஹஸ்பண்ட்க்கு வந்து ஆலு மட்டர் புலாவும் ரைத்தாவும் பண்ணி கொடுத்தேன். அந்த ரைத்தா பேலன்ஸ் இருக்குது. ஸோ இதெல்லாம் தான் இன்றைக்குண்டான தளிகையில் நான் பண்ணது. Hope you are all enjoying my video. If you like it, please like and subscribe my channel. Thank you for watching. Bye bye all.